வணக்கம். சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள எழிலகம் வளாகத்தில் பெருந்திரள் முறையீடு நடைபெற்றது. தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் ஒன்றிப்பு சார்பாக 10 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றிட கோரி இந்த பெருந்திரள் முறையீடு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மாநில தலைவர் ஜெ. ராஜா அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: காலி பணியிடங்களை நிரப்புதல், தரமிறக்கப்பட்ட குறுவட்ட அளவர் பதவியை மீள வழங்குதல், துணை ஆய்வாளர்கள், ஆய்வாளர் ஊதிய முரண்பாட்டை களைந்திட வேண்டும், புற ஆதார முறையின் உரிமம் பெற்ற நில அளவர் நியமனத்தினை முற்றிலும் கைவிட வேண்டும், புதிய நகரசார் ஆய்வாளர்கள் பணியிடங்களை வழங்கிட வேண்டும் என்பன உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை பல நாட்களாக நிறைவேற்றிட அரசிடம் முறையிட்டோம். ஆனால் எங்களுக்கு செவிசாய்க்காத அரசை கண்டித்து நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகிறோம்.
தமிழகம் முழுவதும் இன்றைக்கு ஒரு விஷயம் உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. நக்ஷா என்கிற திட்டத்தை கொண்டு வருகிற மத்திய அரசாங்கமே ஒப்புக்கொண்டிருக்கிறது. இந்திய அளவில் அதுவும் நேஷனலைஸ் இருக்கக்கூடிய சர்வே என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய நில அளவை பதிவேடுகள் துறை பராமரிக்கப்படுகிற ஆவணங்கள் அளவுக்கு மிக தூய்மையாக மிக தெளிவாக இன்றைக்கு வந்து லேண்ட் ரெக்கார்ட்ஸ் இல்லை அப்படிங்கிறது தான் சர்வே ஆஃப் இந்தியாவுடைய ரெக்கார்ட்ஸ். என்ன சொல்றாங்க, நமக்கு முன்னால் இந்த பணியை செய்த 1983 பணியமர்த்தப்பட்ட பணியாளர்களுடைய உன்னதமான உழைப்பின் வாயிலாக அதற்கு பின்னால் பல்வேறு திட்டங்களை, அதுவும் குறிப்பாக ஹில் சர்வே உட்பட நத்தம் நில அளவை திட்டம் உட்பட பல்வேறு ஆவணங்கள் இன்றைக்கு சர்வே ஆஃப் இந்தியா என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாடு சர்வே ஆஃப் இந்தியா ரெக்கார்ட்ஸோட ரெக்கார்ட்ஸ் என்பது மிக இந்த தமிழக இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் மிக தொன்மையான ஒரு ஆவணமாக இருந்தாலும் கூட இன்றைக்கு மக்களை தேடி பல்வேறு விஷயங்கள் வந்து சொல்லுகின்ற செல்கின்ற ஒரு ஒரு மக்களும் சார்ந்த திட்டங்களை கொண்டு செல்லும் துறையாக இன்றைக்கு நில அளவை கொள்கை முடிவுகளுக்கு எதிராக தொடர்ச்சியாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய துறைகளில் எல்லா துறைகளுமே இன்றைக்கு தனியார் மையம் தாராள மையம் என்கிற ஒரு நோக்கிற்கு சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் அரசு என்ன சொல்கிறது, சமூக நீதியை பேசுகின்ற அரசாக, இடஒதுக்கீடு கொள்கையை பேசுகின்ற அந்த அரசாக இருக்கக்கூடிய இந்த அரசு தமிழகத்தில் படித்து வேலைவாய்ப்பு பெற்றக்கூடிய 80 லட்சத்திற்கும் மேற்பட்ட இளைஞர்களுடைய வாழ்வாதாரத்தை கேள்விக்குறியாக்குவதோடு மட்டுமல்லாமல் மிகவும் தொன்மையான இந்த துறையினுடைய ஆவணங்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அரசுக்கும் இருக்கும். அதுவே கூடுதலாக இந்த துறையை இதுவரையிலும் பாதுகாத்து வந்திருக்கிறார்கள். நமக்கு முன்னால் இந்த துறையை ஒப்படைக்கும் ஒரு முறை இந்த அமைப்பு உட்பட இந்த துறையை பாதுகாத்து நம்மிடம் வந்து ஒரு தங்க பஸ்பத்தை கொடுத்துட்டு போயிருக்கிறார். அப்ப இதற்கு முன்னால் நம்மை வழிநடத்திய தலைவர்கள் மிக செம்மையாக நம்மை வழிநடத்தி இன்றைக்கு ஒரு போராட்ட வர்க்க குணத்தோடு இன்றைக்கு தமிழ்நாடு நில ஒன்றியப்பையும் தமிழ்நாடு புலவுதியார் சங்கத்தையும் நாம் இணைத்திருக்கிறோம்.
38மாவட்டங்களிலிருந்து பெருந்திரளாக வந்திருக்கும் எங்களது ஊழியர்கள் முதலமைச்சரை நேரில் சந்திக்கும் முயற்சியாக இன்றைய பெருந்திரள் முறையீடு நடத்தி வருகிறோம். இதற்கு முன்பாக துறை சார்ந்த அமைச்சர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியும் இதுவரை எந்த பலனும் இல்லை. ஆகவே இந்த முறை முதலமைச்சரை நேரில் சந்தித்து அவரிடம் எங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றிட இந்த பெருந்திரள் முறையீடு நடத்துகிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு செவிசாய்க்கவில்லை எனில் அடுத்த கட்டமாக வருகின்ற 15மற்றும் 16 ஆகிய இரண்டு நாட்கள் அணிதிரண்டு மாபெரும் வேலை நிறுத்தம் ஆர்ப்பாட்டத்தை நடத்த உள்ளோம் என்று கூறினார். இதில் தோழமை சங்கங்கள் தலைவர்கள் கலந்து கொண்டனர். உடன் மாநில செயலாளர் ஆ. பேபி, மாநில பொருளாளர் ஞா. ஸ்டான்லி உட்பட 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.